காவியம் பாடவா காதலே.
ஏங்க, நம்ம இன்னைக்கு பால் காய்ப்பு வீட்டுக்கு போயே ஆகணும்.
குழந்தை, எங்க அம்மா தான் போக கூடாதுங்க அவல்ல. பால் காய்ப்பு வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், விடு.
அப்படிலாம் விட முடியாதுங்க, விட முடியாது. நம்ம கண்டிப்பா போயே ஆகணும்.
எப்படி குழந்தை போக முடியும்? எங்க அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டு அதுக்கு மேல போனா பிரச்சனை ஆயிரும் குழந்தை.
ஏங்க, உங்க அம்மைக்கு தெரிஞ்சா தானே பிரச்சனையா வர்றதுக்கு. இப்ப என்னை வேற தோட்டத்துக்கு போன்ட்டவன். அதனால முதல்ல நீங்க தோட்டத்துக்கு கிளம்பி போங்க, பின்னாடியே நானும் தோட்டத்துக்கு கிளம்பி வாரேன். அப்படியே நம்ம ரெண்டு பேரும் பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம்.
குழந்தை, தோட்டத்துல வேலை இருக்கு, விளையாடாத. அப்புறம் எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு போன் போட்டு மாணிக்கம் எங்க போனான்னு கேட்டுருவாவ. எங்க அம்மையும் கண்டுபிடிச்சிருவாவ குழந்தை. அதனால நம்ம அங்கெல்லாம் போக வேண்டாம். நான் தோட்டத்துக்கு போய் வேலை பார்க்கேன், நீ வந்து வேலையை பாரு.
முடியாதுங்க, முடியவே முடியாது. அவிய நம்ம வீட்டு பால் காய்ப்புக்கு வந்திருக்காவ, அதனால நம்மளும் அவிய வீட்டு பால் காய்ப்புக்கு போயே ஆகணும். கண்டிப்பா நம்ம போனோம், இல்லைன்னா மரியாதையா இருக்காது.
குழந்தை, எங்க அம்மா வேண்டான்னு ஒரு விஷயத்த சொல்லியாவல்ல, மறுபடியும் மறுபடியும் நீ இப்படி குழந்தை மாதிரி அடம்பிடிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அவிய எதுக்கு சொல்றாவன்னு உனக்கு புரியலையோ? எங்க ராசாத்தியத்தை வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக அவிய வீடு வாங்கி கொடுக்காவலாம். அந்த வீட்டு பால் காய்ப்புக்கு நம்ம போய் நின்னா நல்லா இருக்குமா? நம்ம என்னவோ எல்லாரும் சேர்ந்து சம்மதிச்ச மாதிரி ஆகி போயிரும். அங்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம் குழந்தை.
ஏங்க, இப்ப நீங்க வருவீங்களா வர மாட்டீங்களா?
நான் வரல குழந்தை, நீயும் போக வேண்டாம்.
இங்க பாருங்க, நீங்க வரலன்னு வேணா சொல்லுங்க, ஆனா என்னைய நீ போக வேண்டாம்னு சொல்லாதுங்க. அவிய நம்ம வீட்டு பால் காய்ப்புக்கு வந்தாவ, உட்காந்து சாப்பிட்டாவ, மொய்யெல்லாம் தந்துட்டு போயிருக்காவ. அவ்வளோ பெரிய மனுஷி அந்த கூடாரம் பால் காய்ப்புக்கெல்லாம் வரணும்னு என்ன அவசியம் பாருங்க. ஆனாலும் நான் கூப்பிட்ட மரியாதைக்கு அழகா வந்தாவ. அவிய என்னையும் மதிச்சு போன் போட்டு கூப்பிட்டுருக்காவ, போகாம இருந்தா மரியாதையா இருக்குமா? கண்டிப்பா ஏன் நீ வரலன்னு கேட்பாவ. அப்புறம் வீட்டை மூஞ்சி கொடுத்து பேச முடியாதுங்க. அதனால நான் போயே தீர்வேன்.
குழந்தை வேண்டாம் குழந்தை, எங்க அம்மா கோவப்படுவாவ.
உங்க அம்மைக்கு தெரிஞ்சாதானே, நீங்க ஏன் சொல்றீங்க? நான் எங்கன்னு கேட்டா நீங்க சொல்லாதுங்க, தோட்டத்துல தான் இருக்கேன்னு சொல்லுங்க.
சரி குழந்தை, இதுக்கு மேல வாங்கிச்சிட்டோம், நீ வேணா போயிட்டு வா, நான் வரல.
நீங்க வரேன்டா, நீங்க உங்க அம்மா பிள்ளையா நல்ல பிள்ளையா தோட்டத்துல வேலை பாருங்க, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
ம் சரி குழந்தை, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன்.
ஆ பாய் பாய் பாய். இவர்கிட்ட சொல்லியாச்சு, நம்ம யார்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அழகாக பால் காய்ப்புக்கு போயிட்டு வந்துடலாம். அத்தைட்ட தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு பால் காய்ப்புக்கு கிளம்பிட வேண்டியதுதான். ஆனா சித்தி இருக்காவளே, அவியல வேற தோட்டத்துக்கு கூட்டு போகணுமே. வேண்டாம் வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாள் சித்தியை கழட்டி விட்டுறலாம். நம்ம மட்டும் சொல்லாம உளுந்தடிச்சு ஓடிடுவோம்.
அந்த பால் காய்ப்புக்கு நான் கண்டிப்பா போயே ஆகணுமே. வந்துருமான்னு அந்த அண்ணன் சொன்னாரு. போகாம எப்படி இருக்குது? நான் தான் அங்க முக்கியமான ஆளு. அவிய வீடு வாங்குறதுக்கே நான் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் கட்டாயம் போயே ஆகணுமே. இந்த குழந்தை வேற தோட்டத்துக்கு வா தோட்டத்துக்கு வாம்பா. வீட்டுல இருந்து போனாலும் மைனி எங்க போறா எதுக்கு போறான்னு கேட்பாவ. என்ன பண்ணலாம்? பேசாம இந்த குழந்தை கூப்பிட்டவனே தோட்டத்துக்கு ஓடிடுவோம். தோட்டத்துல இருந்தே அப்படியே பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆனா அந்த நெட்டச்சி எங்க போனா ஏது போனான்னு கேட்பாளே. வயித்தை கலக்கிட்டே அதனால பாத்ரூம் போயிட்டு வந்தேன்னு சொல்லுவோம். அந்த நெட்டச்சி நம்புவாளா? அவன் நம்புனா நம்புறா, நம்மளனா ஒளிஞ்சு போறா. நமக்கு அந்த பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிட்டு வரணும், அவ்வளவுதான். அப்பதானே இனி ஏதாவது வீடு வாங்கினா என்கிட்டயே ஒரு ஐடியா கேட்பாரு. அவ கிளம்பிட்டாளா என்னன்னு தெரியலையே, டக்குன்னு போய் பாப்போம்.
எத்தேய் எத்தேய் எத்தேய்.
என்ன கோமரி?
எத்தேய், எனக்கு ஒரு 500 ரூபா தாங்க தேய்.
500 ரூபாய் எதுக்கு?
ஏத்தேய், தோட்டத்துக்கு போறேன், என் கையில கை செலவுக்கு ரூபா வேண்டாமா?
நம்ம தோட்டத்துல போய் வேலை பார்க்கறதுக்கு உனக்கு எதுக்கு கையில ரூபா? நீ என்ன பஸ் பிடிச்சு போறியா இல்ல அங்க லைனா கடை போட்டுருக்காவ்ல?
ஏத்தேய், நம்ம வீட்டு பக்கத்துல இருந்து ஆட்டோல போவேனா தோட்டத்துக்கு, பிறகு அங்கிருந்து வீட்டுக்கு வருவேனா, அதுக்கு 100 100 ரூபா போயிடும். அப்புறம் போற வழியில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போவேன், அதுக்கு ஒரு 200 ரூபா தேவைப்படும். அப்புறம் 100 ரூபா மதியம் தலை சுத்திட்டு வந்துச்சுன்னு வச்சுடுங்க, அப்போ வாங்கி தெளிக்க தேவைப்படுது.
யாருக்கு கோமரி? யாருக்குன்னு கேட்டேன். ரொம்ப தான் கதை விட்டுட்டு இருக்க.
யார் மயங்கி எவ்வளோ அவங்களுக்கு தெளிப்பேன் தேய். இப்போ எனக்கு 500 ரூபாய் தெளிச்சு விடுங்க.
இங்க பாரு கோமரி, 500 ரூபாய் எடுத்துக்கிட்டு நீ ஒண்ணும் அங்க வேலைக்கு போக வேண்டாம். இதுக்கு நீ சும்மா வீட்டிலேயே கிடந்துட்டு போலாம்.
அப்படிலாம் முடியாது தேய், 10,000 ரூபாய் எனக்கு சம்பளம் தரேன் இருக்கீல்ல, அதுக்காக நான் உழைச்சி ஆகணும். இன்னைக்கு எனக்கு 500 ரூபா தேவைப்படுது.
நித்தம் உனக்கு 500 500ன்னு தந்தா வேற சம்பளம் எங்க இருந்து வரும்? என்ன பேசுற நீ?
சரி தேய், தினமும் வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாளா தாங்க. நான் நடந்தே போயிட்டு நடந்தே வரேன். ஒரு மாசத்துக்கு சோடா குடிக்க வச்சுக்கிறீ.
ஒரு மாசத்துக்கு சோடா குடிக்க 500?
ஆமா, ஒரு சோடா 35 ரூபா 40 ரூபா வருது. யாரா மயங்கி விழுந்தா வாங்கி தெளிக்கணுமா வேண்டாமா? தாங்க தே, 500 ரூபா தாங்க போதும்.
500 இல்ல கோமரி, 5 பைசா கூட உனக்கு கிடையாது. ஏற்கனவே 10,000 வாங்கி ஒரே நிமிஷத்துல முழுங்கிட்டு வந்துட்டா. இதுக்கு மேல 5 பைசா கூட நான் தர மாட்டேன். போ, வேலைக்கு போ, மாச கடைசியில பாப்போம்.
அப்போ 500 ரூபா தர மாட்டிய?
அதெல்லாம் தர முடியாது.
சரி தேய், இருந்துக்கிடுங்க, வாரேன்.
<laughs> குழம்பு செல்லம்.
பாய் பாய் பாய்.
குழம்பு செல்லம், நான்டா.
பாத்தியலா தேய், சித்திக்கு என் மேல எவ்வளோ அன்பு நீ. நான் தோட்டத்துக்கு கிளம்புனவனே வாங்க நீ கூட கூப்பிடல. அவியலே நான்டா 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 கவ, அவ்வளோ பாசம் என் மேல.
பாசமா பாசம். நானே பால் காய்ப்பு வீட்டுக்கு போறதுக்காக இவ கூட தோட்டத்துக்கு போலான்னு நினைச்சு கேட்டேன். எனக்கு இவ மேல பாசத்தை உருக்கி ஊத்துற மாதிரியே பேசுவா.
சித்தி, நீங்க இன்னைக்கு என் கூட வராண்டாம், வீட்டிலே இருந்துடுங்க.
ஏண்டா செல்லம், நானும் வரேனே.
வேண்டாம் சித்தி, இன்னைக்கு நீங்க வீட்டிலே இருந்துடுங்க. அத்தைக்கு துணைக்கு பேசிக்கிட்டு இருங்க. நேத்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டியா, அதனால இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட். நான் மட்டும் போயிட்டு வரேன் சித்தி, பாய்.
இது இந்த பேர்ல போவா எப்படி சொல்லிட்டு போறா? மத்த நாள்ல நம்ம வரமாட்டேன்னு சொன்னாலும் தூக்கிட்டு போவா. இன்னைக்கு வேண்டான்னு விட்டுட்டு போறா. இப்ப நான் எப்படி அங்க போய் கொண்டாடுறது? செல்லம்மா, அவ போனா போயிட்டு போறா விடு. இப்பதான் அந்த கோமரிக்கு கொஞ்சம் நல்ல புத்தி வந்திருக்கு. முதல்ல நான் சொல்லும் போது தோட்டத்துக்கு போக மாட்டேன், வேலை செய்ய மாட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப அவளாவே உளுந்தடிச்சு தோட்டத்துக்கு ஓடியா. ரூபா தாரேன்னு சொல்லியிருக்கேன் பாத்தியா? அதுக்குதான் இந்த ஓட்டம் ஓடிட்டு கிடக்கா. அப்படியா மைனி, 10,000 தரேன்னு சொல்லியிருக்கீங்களோ? ஆமா, தாரேன்னு சொல்லியிருக்கேன். எப்படி அவ வேலை பார்க்காதுங்கிறத பார்த்துட்டு அவளுக்கு காசு கொடுக்கணும். மைனி, நானும் அப்படின்னா தோட்டத்துல போய் வேலை பார்க்க எனக்கு ரூபா கிடைக்குமா? நீ அப்படி என்ன வேலை செஞ்சிருவா? நீ சொகுசா வாழ்ந்தவ, அவ வேலை செய்யறத நீ பார்த்துக்கிட்டு உட்கார்ந்திருப்பா. இல்ல மைனி, அவ கூட நானும் சேர்ந்து வேலை செய்வேன். அப்படியே செஞ்சாலும் அப்படி என்னத்தை செஞ்சிருவா? சும்மா ரெண்டு தடவை ஏதாவது செய்வா, அதுக்கு பிறகு செய்ய முடியாது. நீ தோட்டத்துக்குலாம் போக வேண்டாம் செல்லம்மா, வீட்ல இரு, நம்ம உட்கார்ந்து கதை விடுவோம். இல்ல மைனி, நான் தோட்டத்துக்கு போயிட்டு வரேனே.
எதுக்கு செல்லம்மா? அது வந்து மைனி, குழந்தை கூட எப்ப பார்த்தாலும் பேசி பேசி அவ கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி போச்சு. அவ இல்லாம என்னால இருக்க முடியல, நான் இல்லாம அவ இருந்துக்கிட மாட்டா. அதனால நான் போயிட்டு வரேன் மைனி. மதியத்துக்கு மேல வேணா நம்ம உட்கார்ந்து கதை விடுவோம். செல்லம்மா, அவ கூட அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வந்துச்சு? அவ ஆளே சரி கிடையாது, அவள ஒதுக்குங்க நீ தான் சொல்லிக்கிட்டு இருப்பா. இப்ப எதுக்கு அவள போட்டு கொண்டாடியா? வீட்ல இரு செல்லம்மா. மைனி, சும்மா தின்னு தின்னு தூங்குனா நல்லாவே இல்ல மைனி. உடம்பு வேற சதை போடுது. ஓடி ஆடி வேலை செஞ்சாதான் உடம்பு சுறுசுறுப்பா இருக்கு மைனி. அது மட்டும் இல்லாம எவ்வளவு என்னைய வாசி சோறுன்னு சொல்லிடக்கூடாது பத்தியில. மிந்தியாவது நீங்க மட்டும் இருப்பீங்க, எனக்கு எதுனாலும் செஞ்சு தருவீங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல. இப்போ மருமக வந்தாச்சு, பேரப்பிள்ளை வந்தாச்சு, என்ன நான் விருந்தாளி மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்டா தப்பாயிரும் மைனி. அது மட்டும் இல்ல, என் புருஷன் துரத்தி விட்டதுனால தானே நானே இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். அவர் ஒழுங்கா இருந்தா நான் அங்க போய் இருந்திருப்பேன். அப்படி இருக்கும்போது தோட்டத்துல போய் என்னால முடிஞ்ச வேலையை செய்யற மைனி. வீட்லயே இருந்தா உடம்பு சோம்பேறி ஆயிரும். அப்புறம் எழுந்து நடமாட கூட முடியாது மைனி. அதனால தான் தோட்டத்துக்கு போறேங்க. அப்படியா? சரி சரி செல்லம்மா, போயிட்டு வா. சரி மைனி, மதியத்துக்கு மேல வந்து உங்க கூட பேசி. சரி செல்லம்மா. அந்த கோமாரி என்னடான்னா இப்பெல்லாம் தோட்டத்துக்கு அவ்வளவு ஆர்வமா ஓடியா. செல்லம்மா என்னடான்னா தோட்டத்துல போய் வேலை பார்க்கறதுக்கு இவ்வளவு ஆர்வமா ஓடியா. அப்படி ரெண்டு பேரும் தோட்டத்துல போய் என்ன வேலை பார்க்காவ? வேலை பார்க்கறதுக்கு இவ்வளவு ஆசையா? இன்னைக்கு ரெண்டு பேரும் தோட்டத்துல அப்படி என்ன வேலை செய்யாவன்னு போய் பார்க்கணும். ஒருவேளை நம்மகிட்ட பொய்ய சொல்லிட்டு அங்க நிழலா பார்த்து படுத்து உறங்கியாள்வலான்னு தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா வேலை செய்யற மூஞ்சிகள் இல்லையே இது. என்ன நடக்குன்னு இன்னைக்கு தெரிஞ்சுக்கிடணும். கண்டுபிடிக்கேன். இன்னைக்கு தானே இந்த வீடு பால் காய்ப்பு. இந்த மனுஷன் போனா தானே அங்க பாலை காய்ப்பாவ. இவர் எப்படி என்னைய மீறி அங்க போறாரு நானும் பாத்துறேன். ஓயாம அவளுக்கு வீடு வாங்கி கொடுக்கறதும் அதுக்கு பால் காய்க்கிறதுமா தான் இருக்கு. வயித்தெரிச்சல கிளப்பிட்டு இருக்காத. இந்த மனுஷனை போக விட்டுறக்கூடாது. பணம் இருந்தா பெத்த பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். அதை விட்டுட்டு தங்கச்சிக்கு வீடு வாங்கி கொடுக்காரு அந்த மனுஷன். இதெல்லாம் சரியே வராது. சீக்கிரத்துல என் மவளை சொத்தை பிரிக்க சொல்லணும். அதை என்ன பிரிக்கிறது? பிரிக்கவே கூடாது. மொத்தத்தையும் அவர் பிள்ளை பேர்ல எழுதி கொடுக்க சொல்லணும். இல்லனா தங்கச்சி தங்கச்சின்னு அவ பேர்ல எல்லாத்தையும் எழுதி கொடுத்துருவாரு. அவளும் ஒருத்தரையும் மதிக்க மாட்டா. பெரிய மகாராணி மாதிரி அலைவா. என் புருஷனையே கைக்குள்ள போட்டுக்கிட்டா. உருப்படுவாளா அவளாம்? நாங்க இத்தனை வருஷமா இருந்த வீடை வித்து அவளுக்கு வீடு வாங்கி கொடுத்துட்டாரு அந்த மனுஷன். நான் உஷாரா இருக்கவே இந்த இடத்த வந்து பிடிச்சுக்கிட்டேன். இல்லனா குடியிருக்கிறதுக்கு எனக்கு வீடு இருந்துச்சா? இல்ல என் அண்ணன் தான் இந்த மாதிரி வீடு வாங்கி கொடுப்பாரா? ஒரு குடிசை கூட வாங்கி கொடுக்க மாட்டாரு. அங்க இருக்கவளும் விடுவாளுவலா? ஒன்னத்தையும் கொடுத்துறாதீங்கன்னு சண்டைக்கு நிப்பாளுவ. ஒண்ணும் இல்லாம வந்தவெல்லாம் உரிமை கொண்டாடுவா. ஆனா என் மவ ஒண்ணும் கேட்டக்கூடாது அந்த வீட்டுல. வாய் திறந்துடக்கூடாது, ஒருத்தருக்கும் பிடிக்காது. இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு தான் என் பிள்ளைய அடிமையா வச்சிருக்காவ நானும் பாக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் பொண்டாட்டி முக்கியம்னு அந்த மனுஷன் வரதான் செய்வாரு. அந்த வயசான கிழடு கட்டையில எத்தனை நாளைக்கு ஆட்சி செய்யுதுன்னு நானும் பாக்கேன். என் மவ கிட்டதான் எல்லாரும் வந்து நிக்க வேண்டியிருக்கும். கஞ்சி ஒரு நாள் அதுகளுக்கு அவதான் ஊத்த வேண்டியிருக்கும். அன்னைக்கு வச்சுக்கிட்டே அவியலெல்லாம். இந்த மனுஷன் வாராரு, வரட்டும் வரட்டும், அங்க போகதானே வாராரு, பாத்துக்கிடி.
ராசாத்தி.
என்ன?
நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் ராசாத்தி.
எங்க?
பக்கத்துல தான் ராசாத்தி, டீ கடைக்கு போயிட்டு வரேன்.
டீ கடைக்கு தானே, நானும் வரேன்.
ராசாத்தி, நீ எதுக்கு டீ கடைக்கலாம்? ஏன் வீட்டுல பால் எதுவும் இல்லையோ? நான் வேணா ஒரு பாக்கெட் பால் வாங்கிட்டு வந்து தரட்டுமா?
வீட்டுல பால் எல்லாமே இருக்கு. ஆனா நீங்களே இங்க பாலை வச்சுட்டு அங்க பால் காய்க்க போறீல்ல?
என்னது ராசாத்தி?
டீ கடைக்கு, டீ கடைக்கு போறீல்ல? அதான் நானும் உங்க கூடயே வரலாமான்னு பார்த்தேன். நான் மட்டும் எதுக்கு இங்க அடுப்பை பத்த வச்சு காப்பி போடணும்? உங்க கூடயே வந்து அங்கேயே பாலை காய்ச்சி குடிச்சிட்டு வரேன்.
ராசாத்தி, டீ கடையிலலாம் காஃபி டீ அவ்வளவா நல்லா இருக்காது. நீ போடுற டீ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராசாத்தி.
அப்புறம் எதுக்கு டீ கடைக்கு போறிய?
நான் டீ கடையில போய் நாலு வடை மட்டும் வாங்கிட்டு வரேன். நீ நம்ம வீட்ல டீ போட்டு வை ராசாத்தி.
வடை தானே, நானே சுட்டு தாரேன்.
வேண்டாம் ராசாத்தி, நான் கடையிலே போய் வாங்கிட்டு வந்துடுறேன். உனக்கு எதுக்கு சிரமம்?
ஒரு சிரமமும் இல்ல, நானே உங்களுக்கு வடை சுட்டு தாரேன். ஆமா, இன்னைக்கு என்ன காலையிலே உங்களுக்கு வடை சாப்பிடணும்னு ஆசை வந்திருக்கு?
அது என்னமோ தெரியல ராசாத்தி, திடீர்னு வந்திருக்கு.
சரி சரி, என் கூட கிச்சனுக்கு வாங்க, வடை சுடலாம்.
ராசாத்தி, நீ போ ராசாத்தி, நான் போய் நியூஸ் பேப்பர் மட்டும் படிச்சுட்டு வந்துடுறேனே.
நம்ம வீட்லயே நியூஸ் பேப்பர் இருக்கு. நியூஸ் பேப்பர் போட சொல்லியாச்சு, இனி வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு மேலே உங்களுக்கு நியூஸ் தேவைப்பட்டா டிவியை போட்டு பாருங்க, இல்லனா செல்போன் எடுத்து பாருங்க. வெளியே போக கூடாது.
ராசாத்தி, எதுக்கு இப்படி சொல்றா?
வெளியே போக கூடாதுன்னா போக கூடாது. உள்ள போங்க.
ராசாத்தி.
உள்ள போறீங்களா? எங்க அண்ணனுக்கு போன் போட்டு கூப்பிடட்டுமா? போங்க என்னை.